ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்து நம்மள சார் அவர்கள் அமரர் குடிச்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி சேவா வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவருக்கு வந்து வலது கையாக இருந்தவர் ஆரம்பிச்சார் அவரால் உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷியர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி பேரும் புகழும் பணத்தோடு இப்போ வர அந்த ஆரம்பி அவர்கள் எப்போவுமே பணத்துக்கு அறிந்து போனவர்களே இருக்கிறார்கள் ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா சம்பந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அது வந்து கடைபிடிச்சி வாழ்க்கிறவர் ஆர்மியவர் என்னுடைய ஆர்மியருடைய நட்பு இது ஆழமானது உணர்ச்சிக்கரமானது புனிதமானது அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்னா கே வாழ்நாளில் நான் வந்து அவரை வந்து நான் மறக்கவே முடியலை அவர் எழுந்து பாடுவர் அவருடைய குடும்பாருக்கு அவருடைய பொழுது அநிவர இயா ஆளந்தானாகப்பட்டார் நன்றி ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளால் விட்டு பிரிந்திருக்கார்கள் உத்தவர் பதிவுக்குரிய ஆரம்பிசார் அவர்கள் அமரர் குரட்சி தலைவர் எம் ஜி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி சீமா வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவருக்கு வந்து வலது கையா இருந்தவர் உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி கல்வி நிறுவனங்களின் அமைதியராகி பேரும் புகழும் பணத்தோடு இப்போ வர வந்துட்டாங்க அந்த ஆரம்பியவர்கள் எப்போவுமே பணத்தை போனவர்களே இருக்க ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா சம்பந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அது வந்து கடைபிடித்து வாழ்த்துவார்கள் ஆரம்பியவர்கள் என்னுடைய ஆர்மியுடைய நட்பு மிக ஆழமானது உணர்ச்சிகரமானது ஒரு புனிதமானது அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்னு நமக்கு என் வாழ்நாளில் நான் வந்து அவரை உடனே நான் மறக்கவே முடியாது அவர் எழுந்து வாழும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் கொண்டு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த நான் தான் நன்றி ཀའས ཀྭ སྭ ནས